என்னப்பா வீடியோலயே வீடியோ காமிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இப்போ இந்த சேலையை வந்து நல்லா பாருங்க. முகேஷ் அம்பானியோட மகன் அனந்த் அம்பானி கல்யாணம். அவங்க கல்யாணத்துல ஜோதிகா கட்டியிருந்தாங்க. இதே சேலையை தீபாவளிக்காக இறக்கியிருக்காங்க. நார்மலான மக்கள் எல்லாருமே கை டார்க் டஸ்ட் எல்லா ஷேடும் இருக்கு. என்ன பிரைஸ் வரும்? ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு இந்த சூப்பரான வீடியோ உங்களுக்காக நௌபத்கானா ஸ்ட்ரீட் ஏகே அகமத் சந்தில் இருக்கக்கூடிய டிக்கம் ஃபேப்ரிக்ஸ்ல இருந்தாங்க வருது. ஸோ நௌபத்கானா ஸ்ட்ரீட்ல ஸ்ட்ரைட்டாக வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் பார்த்துட்டே வாங்க. ஒரு 10 கடை தள்ளினதுமே டிக்கம் ஃபேப்ரிக்ஸை ரீச் பண்ணிடலாம். இவங்களோட எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் தான் வீடியோ ஃபுல்லாகவே வரப்போகுது. நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் தீபாவளி சூப்பர் வாவ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்தாச்சு. ஸோ இந்த சூப்பர் தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போறீங்க. நிறைய எக்கச்சக்கமான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வீடியோவில் காத்துட்டே இருக்கு மக்களே. நிறைய டிசைன்ஸ்ல நிறைய ஐட்டம்ஸ் இறக்கிருக்காங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப சீப்பான பட்ஜெட். ஸோ ஆன்லைனில் வந்து சூப்பராக போயிட்டு இருக்கு அப்படின்றதுனால இந்த இடம் தீபாவளிக்கு சீப்பாக மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்மி ரேட்டில் சூப்பர் சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இறக்கிருக்காங்க. அந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே தான் நீங்கள் வீடியோ பார்க்க போறீங்க. ஸோ வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நிறைய சூப்பர் வாவ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக இருக்குது. ஆல் டைப் ஆஃப் பிராண்டட் சாரீஸும் டிக்கம்ல இருக்கா அவைலபிள் இருக்குன்றது தெரியும். ஸோ இது எல்லாமே தான் நம்மளுக்காக வீடியோவில் வெயிட் பண்ண போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். வீடியோவில் ஃபர்ஸ்ட்டாக சூப்பரான பூனம் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ பூனம் இல்லாமல் எப்படிங்க வீடியோ அப்படின்ற மாதிரி சூப்பரான silky soft Poonam powder Poonam collection சூப்பரான கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட ப்ரைஸ் என்ன ஜி?
ப்ரைஸ் வேணும்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க.
கால் பண்ணி கேட்டுக்கோங்க.
ஹோல்சேல் ரேட்டுக்கு.
ஓகே, ஸோ ஹோல்சேல் வந்துட்டு நிறைய பேர் என்னங்க இவ்வளோ சீப்பான ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அப்போ நாங்கள் எப்படி வியாபாரம் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸு. ஸோ கஸ்டமரோட ரிக்வஸ்ட்டுக்காக, வியாபாரிகளோட ரிக்வஸ்ட்காக சில ஐட்டம்ஸ் நம்மளால வீடியோவில் ரேட் சொல்ல முடியாது. இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ரேட் வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே கால் பண்ணிடுங்க, உடனே உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணிடுவாங்க, எக்ஸாக்ட் ரேட் சொல்லிடுவாங்க.
இதில் 10 15 டிசைன் வரும்.
ஓகே, இது எப்படி செட்டாக எடுக்கணுமா, ஒரு ஒரு பீஸ் எடுத்துக்கலாமா?
இதில் பிடிச்சது எடுத்துக்கலாம். இதில் சிங்கிள் பீஸ்
பிடிச்சதை எடுத்துக்கலாம். ஓகே, இதில் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது?
10 15 டிசைன் இருக்குது.
15. கலர்ஸு?
கலர்ஸ் நிறையா 4 4 கலர் வரும். ஒரு டிசைன் 4 கலர், 4 4
ஓகே, ஒவ்வொரு செட்டுக்கும் 4 4. ஓகே, அடுத்ததாக ஒரு சூப்பரான தரமான காட்டன் சாரீ கலெக்ஷன் தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் ஒர்க் வச்சு பிளைன்லேயே வந்து ஒரு டபுள் ஷேடட் காட்டனாக ஒரு ஹேண்ட்லூம் காட்டன் மாதிரியான லுக்கை கொடுக்குது. ரொம்ப அழகான குஞ்சம் ஒர்க், டபுள் கலர் டபுள் ஷேட் குஞ்சம் ஒர்க்கு. அதே மாதிரி பார்டருமே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைப்டு பேட்டர்னில் இருக்குது. கலர் ஜரியில் வேணால் கலர் ஜரியில் இருக்குது, பிளைன் இருக்குது, கோல்டு, சில்வரு, காப்பர் எல்லா பார்டருமே இருக்குது. இதில் எவ்வளோ கலர்ஸ் கிடைக்குது?
10 கலர் கிடைக்கும்.
10 கலர். ஓகே, கிட்டத்தட்ட இப்போ நம்ம 8 கலரை வந்து வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
10 கலர் வரைக்கும் உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க எல்லாமே.
10 கலர் இருக்காக்கா.
ஓ, 10மே இருக்குது.
ம் 255 தான்.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது எல்லா கலர்ஸுமே. என்ன ப்ரைஸு? 255 வித் ப்ளவுஸு.
ம்
இது ஒரு new Deepavali trending collection. So சில்க்லேயே பார்த்தீங்கன்னா ஆர்ட் சில்க் டைப்புங்க, நல்ல ரிசம்பிளன்ஸ் கொடுக்கும். லுக்குமே வந்து ஹெவியான ஒரு லுக்கு, யூனிக்கான ஒரு லுக் கொடுக்கும். எல்லாமே ஹெவியான பார்டர், பெரிய பெரிய பார்டர், ஃபுல் ஜரிகை தான். ஃபுல்லாக வந்து இந்த ஜரிகை ஃபுல்லாகவே வந்து சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. செம்மையாக டபுள் சைடு டபுள் ஷேடடு.
ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து இருக்கிறனால நீங்கள் வாஷிங் மிஷின் வாஷ் பண்ணால் கூட நல்லாவே இருக்கும் உங்களுக்கு துணி. சூப்பராக இருக்குது பாருங்க. அதே மாதிரி லைட் வெயிட்டட் கலெக்ஷன், உங்களுக்கு ரொம்ப ஹெவியாக இருக்கும், கிராண்டாக சேலை கட்டணும், பட் அதே டயத்தில் வந்துட்டு ஹெவியாக இருக்குமே எப்படா கட்டுறதுன்னு யோசிக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு சேலையாக இந்த சேலை இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. இதில் கலர்ஸ் பொறுத்தளவுக்கு எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. நம்ம வீடியோ சாம்பிளிங்காக சில கலர்ஸ் சில ஐட்டம்ஸ் வந்து வச்சிருக்கிறோம் பாருங்க. ஒரு லாங் வியூ உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. கலர்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க, எல்லாமே சூப்பர் வாவ் கலர்ஸ். எத்தனை கலர்ஸ் இருக்குது இதில் அவைலபிள்?
இதில் 7-8 கலர் வரும்க்கா.
7-8 கலர். ஓகே, ப்ரைஸ் என்ன ரேஞ்ச் வருது?
இதெல்லாம் ரன்னிங் ஐட்டம். ப்ரைஸ் எல்லாம் கால் பண்ணி கேளுங்க. என்ன சைஸ்?
ஓகே, கால் பண்ணி கேட்டுருங்க நீங்கள். இது டாப் டக்கர் மாடல் அப்படின்னு சொல்லாங்க. ஸோ நம்ம சில்க்லேயே வந்துட்டு லைட் வெயிட்டடாக இருக்கணும். அதே சமயத்தில் இப்போ நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கக்கூடியது, ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த சாரீ நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ புதுசாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய அந்த கலர்ஸுமே பாருங்க, எல்லாமே வந்து English colour, light shaded colours. So இந்த கலர்லாம் ஒரு சூப்பர் கலரு. இந்த கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் வித் ஸ்கை ப்ளூ, சாக்லேட்ல லைட் ஷேடு. அது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நல்ல ஒரு அருமையான க்ரீன். இந்த மாதிரி வித்தியாசமான பேட்டர்ன் அண்ட் டிசைனில் இந்த கலெக்ஷன் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இதில் வந்து டிசைன்ஸ் கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லேயே இருக்குது. இந்த மாதிரி பேட்டர்ன், இந்த டிசைனு, இல்லை வேறு வேறு டிசைனு இந்த ஆர்ட் சில்க் டைப்பில் எக்கச்சக்கமாக வச்சிருக்காங்க. நீங்கள் இது வேணால் எடுத்துக்கலாம். இந்த கலெக்ஷன் பாருங்க, இதுவுமே ஒரு ஹெவி கலெக்ஷன். ஸோ இப்போ ட்ரெண்டிங்கில் தீபாவளிக்கு வந்துருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஆர்ட் சில்க் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வீடியோவில் பார்த்துட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கலெக்ஷன் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன். இதில் டிசைன்ஸ் பொறுத்தளவுக்கு நல்ல ஹெவியான border and full striped pattern, horizontal striped pattern.
இதில் நிறைய design வருது.
இன்னும் நிறைய டிசைன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்டர் டிசைன் மாறி மாறி வருமா இல்லை அந்த ஃபாயில் பிரிண்டட் டிசைன் மாறி வருங்களா?
இல்லை, டிசைன் மாறி மாறி வரும். ஃபைல் பிரிண்ட் டிசைன்.
ஓகே, ஃபுல்லாக எல்லாமே டோட்டலி மாறி மாறி வரும்ன்றீங்க. இதில் எத்தனை கலர்ஸ் அவைலபிள் இருக்கு?
இது ஒரு மஸ்ட். 8 கலர் இருக்கா.
8 கலர். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க சேலை.
இதில் ஒரு நெக்லஸ் டிசைன் வருது. அது மாதிரி யூனிஃபார்ம் மாதிரி கிடைக்கும்.
ஓகே ஓகே, இதில் யூனிஃபார்ம் சாரீஸ் கூட கிடைக்குங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக டிக்கம் ஃபேப்ரிக்ஸாக டேரெக்டாக விசிட் பண்ணி கடையில் நேரில் வந்து வாங்கிக்கலாம். ஹோல்சேல் எடுக்கிறவங்க ஹோல்சேல் எடுத்துக்கலாங்க. இந்த கலெக்ஷன் ஒரு சூப்பரான வாவான collection, light weighted collection, light weighted heavy fabric collection தாங்க இது. சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கட்டினீங்கன்னா நீங்கள் வேறு லெவல் லுக்காக தெரிவிங்க. அழகான ஒரு பாந்தினி பேட்டர்ன் அண்ட் டிசைன் இருக்கக்கூடிய ஒரு அருமையான லைட் வெயிட்டட் சாரி கலெக்ஷன் தான். இப்போ நீங்கள் டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குது. ரீட்டெயிலில் டேரெக்டாக மட்டும்தான் வந்து எடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணும்போது செட்டாக எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு ப்ரைஸ் நெகோசியேஷன் அப்படின்றது இருக்கும். சில ஐட்டம்ஸ் அவங்க 1-2 பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த பூனம் சாரிலாம் நீங்கள் ஒரு ஒரு பீஸ் சூஸ் பண்ணி எடுத்தாலும் கூட உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துருவாங்க. சில ஐட்டம்ஸ் வந்து செட்டாக எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த சாரி அப்படின்னா இதில் வந்து ஏதாவது ஒரு 4 கலர் நீங்கள் வந்து செட்டாக குறைஞ்சபட்சம் 4 கலர் எடுக்கணும்னா நீங்கள் எடுத்தாகணும். அப்படி எடுக்கக்கூடிய பட்சத்தில் மினிமம் 5000 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணால் ஹோல்சேல் பர்ச்சேஸ் தான் நீங்கள் பண்ணிக்கலாம் மக்களே.
கல் இல்லாமல் தீபாவளியா? தீபாவளிக்கு கல் சேலை இல்லாமல் எப்படிங்க அப்படின்ற மாதிரி எப்போதுமே எவர் ட்ரெண்டிங்காக ரம்ஜான் அண்ட் தீபாவளிக்கு இந்த ஸ்டோன் ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ்ன்றது ஆட்டோமேட்டிக்காக இறங்கிருங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்கள் ஒரு அருமையான ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் special updated upgraded Deepavali collection. ஃபுல்லாக கலர் ஜரி, ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு, ஃபுல்லாக வேறு லெவலில் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக சாட்டின் ஃபினிஷ், ஃபுல்லாக satin and colour zari finish செம்மையாக இருக்குது. அருமையான ஒரு சேலை கலெக்ஷனாக இருக்குது. வாவாக இருக்குது பாருங்க.
இதோட ரேட் தெரிஞ்சுக்கணும், கால் பண்ணுங்க.
ஓகே, ரேட் வேணும் அப்படின்றவங்க கால் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே மினிமம் பட்ஜெட் தான், ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல தான் கொடுப்பாங்க. ஏன்னா இவங்களோட ரேட் ப்ரைஸிங் எல்லாமே ஆல்ரெடி தெரிஞ்சவங்க, வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ ஏன் நம்ம சில ஐட்டம் ரேட் சொல்லலைன்னா நிறைய வியாபாரிகள் ரிக்வஸ்ட் பண்ணனால தான். ஸோ இப்போ நீங்களே ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லைங்க நீங்கள் வந்துட்டு ரேட் வந்து சொல்கிறதுனால எங்களுக்கு வியாபாரம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லும்போது எப்படி அந்த கடைக்காரங்க அவங்க கஸ்டமரோட மனசை கஷ்டப்படுத்துவாங்க. ஸோ அதுக்காண்டி தான் சொல்ல முடியல. கீழே கமெண்ட்ல வந்துட்டு ப்ரைஸ் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்காதீங்க. நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக டக்குன்னு நீங்கள் ஃபோனை எடுத்துட்டு கால் பண்ணிடுங்க. கால் பண்ணால் கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க, கன்ஃபார்மாக 100% ரெஸ்பாண்ட் அப்படின்றது பண்ணுவாங்க. இது எனர்ஜி கால் பண்ணால் உடனே டக்குன்னு எடுத்து பதில் சொல்லிடுவீங்கல்ல?
வாட்ஸ்அப்பில் பண்ணுங்க.
வாட்ஸ்அப்பில் பண்ணால் அமௌண்ட் சொல்லிடுவீங்கல்ல?
இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் நியூ ஐட்டம் இப்போ.
ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு கால் பண்ணால் ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு கமெண்ட் பண்ணுவாங்க. நம்ம கடையில் அப்படி இல்லைல்ல?
இல்லை இல்லை, ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஆனால் பிஸியாக இருந்தால் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.
ஓகே, கொஞ்சம் நேரம் கழிச்சு பண்ணிடுவீங்க.
பண்ணுவோம்.
பிஸியாக இருந்தால் ஓகே, சிங்கிள் பீஸ் வேணா நீங்கள் கண்ணை மூடிட்டு கடைக்கு வந்துருங்க.
சிங்கிள் பீஸ்க்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டோம்.
சிங்கிள் பீஸ் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாட்ஸ்அப்பே பண்ணாலும் கொஞ்சம் கஷ்டம் தான் ரிப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேற லெவலில் இருக்குங்க சேலை. அடடா, இதளவோ சேலை அப்படின்ற மாதிரி இருக்கு. ஃபுல்லாக வந்து colour satin Okay, cut work ஃபுல்லாக வந்து cut work with white diamond stone work.
Cut work item.
நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெவி மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் மிரர் ஒர்க். மிரரும் போது நம்ம சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் மாதிரி வச்சிருப்பாங்க. இதில் அந்த மாதிரி இல்லை, ஒரிஜினல் மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு சேலை, வேற லெவலில் இருக்கு. இது ரேஞ்சஸ் மட்டும் சொல்லுங்க, என்ன ரேஞ்ச் வரும்?
450.
450 தானா? என்னங்க சொல்றீங்க, நம்பவே முடியல. பாத்துக்கங்க எவ்வளவு சீப்.
அடுத்த ரேஞ்ச் தெரிஞ்சோன்னா கால் பண்ணுங்க.
ஓகே, இதை பாருங்க, சூப்பராக இருக்குது. பாந்தினிலே வந்து ஒரு கிராஸ் பேட்டர்ன், இது கிராஸ் ஒர்க் பேட்டர்னு. ஃபுல்லாகவே diamond white stone work, silver queen saree collection. அதுலேயும் வந்து குட்டியாக சின்ன ஜரிகை லைனில் அந்த colour work, colour zari work பண்ணி கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே ஒரு யூனிக் லுக் அந்த சாரீ ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குது.
365 ருபீஸ்.
365 தானா? என்னங்க சொல்றீங்க, 365 தானா?
360, 300,
நம்பவே முடியல. அதுவும் டபுள் சைடு பார்டர்லையுமே உங்களுக்கு வந்து ஒர்க்கு ஸ்டோன் ஒர்க் வந்ததுங்க. லேஸ் பார்டரு ஸ்டோன் ஒர்க் வந்து டபுள் சைடு வருது. நல்லா பாருங்க எப்படி இருக்குன்னு, வேற லெவலில் இருக்கு. குஞ்சம் ஒர்க்கும் இருக்குது. ரொம்ப அருமையான ஒரு சேலை கலெக்ஷன், அழகா இருக்கு. இன்னொரு ஒரு நியூ மாடல் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு வந்து ரொம்ப யூனிக்கான ஒரு ஸ்டோன் ஒர்க் சாரீ கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. உங்களுக்கான ஸ்பெஷல் சாரீ கலெக்ஷன் தான் அது. ஸோ இதுவுமே ரொம்ப சீப்பான பட்ஜெட்டாக தாங்க கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் 495 தானா?
495 ருபீஸ் மட்டும்.
அப்பா, என்னால் நம்பவே முடியல. எல்லா சேலையுமே இவ்வளோ கம்மியாக, அதுவும் வந்து இவ்வளோ ஹெவியான ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ்லாம் கொடுக்குறாங்க. இந்த ஸ்டோன்ஸ்லாம் போகாது இல்லை ஜி? நல்லா கேரண்டியாக தானே இருக்கும்.
போகாது, நல்லா இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும்.
ஓகே, எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக கம்ப்யூட்டரைஸ் ஸ்டோன் ஒர்க்கு, கண்டிப்பாக போகாது. ஃபுல்லாக white stone white base work தான். சூப்பராக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸை பாருங்கள், எல்லாமே அட்டகாசமான கலர்ஸ். இதில் இன்னும் கலர்ஸ் இருக்குங்களா எப்படி?
8 கலர்ஸ் வரும்.
ஓகே, 8 கலர்ஸ் வரைக்கும் இருக்குது. சாம்பிளுக்கு நம்ம 5 பீஸ் காமிச்சிருக்கோம்.
இது பாருங்க, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன். ஹெவியான பிளவுஸ் பீஸ் வேணும், நல்லா வந்து ஒரு சூப்பரான நீட்டான சாரீ கட்டணும் அப்படின்றவங்க எப்போதுமே இருப்பீங்க. ஸோ உங்களுக்கான சாரீ கலெக்ஷன் தான் இது. இது ஃபுல்லாகவே சீக்வன்ஸ் ஒர்க் அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு அருமையான சாரீ கலெக்ஷன். ஃபுல்லாக பிளைன் பேஸு, ஆனால் பிளவுஸ் மட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குது. இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீஸ் வேணால் டேரெக்டாக வந்து எடுக்கணும். இப்போ நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் செட்டாக எடுக்க வேண்டியதை செட்டாக எடுக்கணும். இல்லை ஒரு சில ஐட்டம்ஸ் மட்டும் நீங்கள் லூஸில் இது இது எடுத்துக்கலாம், ஒன்று ரெண்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்கிற ஐட்டம்ஸ் மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபாய். ஆன்லைன் ஃபெசிலிட்டியும் அவைலபிள் இருக்குது மக்களே. ஸோ நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியான ரன்னிங் ஐட்டம் தான். சூப்பராக போயிட்டு இருக்கு இதோட ஸ்டாக்ஸ் எல்லாமே. ஸோ இந்த இதுதான் நான் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், கொஞ்சம் டக் டக்குன்னு எடுத்துருங்க. நம்ம பார்த்ததுலேயே அடுத்தது வந்து டபுள் ஷேடு. டபுள் ஷேடு ரெண்டு கலர் கிடைக்கும். ஒரே சாரியில் ரெண்டு mix and match colours வந்துடும்.
3 colour,
3 கலர்ஸ். ஓ, நான் கூட ரெண்டுன்னு நினச்சேங்க, ரெண்டு தான் எனக்கு கண்ணு தெரிஞ்சு.
3 கலர்ஸ்.
ஸோ 3 இருக்குதாமா. நம்ம ஓப்பன் பண்ணி அப்போ அந்த சேலையை பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள் கேட்லாக். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் கட்டும் போது இருக்கும். ரெயின்போ கலர்ஸ் மாதிரி ரொம்ப அழகான கலர்ஸாக இருக்குது. ஆனால் அதுலேயும் ப்ளவுஸ் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்ட் பேஸில். ஓ, ப்ளவுஸுமே 3 கலராங்க.
ப்ளவுஸ் 3 கலர்.
சூப்பர் போங்க. ப்ளவுஸும் 3 கலரு, கட் பார்டரு. அந்த சேலை மொதல் பார்த்த சேலையிலையுமே கட் பார்டர் தான் இருந்துச்சு. இதுலேயும் வந்து கட் பார்டர் தான். சூப்பராக இருக்கு பாருங்க, அருமையாக இருக்குது. எல்லா கலர்ஸுமே அருமையான கலர்ஸ், வேற லெவலில் இருக்குது சேலை. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? உண்மையிலே தரமான ஒரு கலெக்ஷனாக இருக்குங்க. இங்கே பாருங்க, எல்லாமே வந்து அட்டகாசமான colours, rare and rare colour combos எல்லாமே இருக்குது. லைட், டார்க், டஸ்ட் எல்லா ஷேடும் இருக்குது. என்ன ப்ரைஸ் வரும் ஜி? ப்ரைஸ் அப்ராக்சிமேட்டாக சொல்ல முடியுமா?
ப்ரைஸ் வாட்ஸ்அப்பில் தான்.
வாட்ஸ்அப்பில் தான். ஸோ ஹெவியான ஐட்டம், அழகான ஐட்டம்னா ப்ரைஸ் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தான் கேட்கணும். Binny type stone work saree collection. So Binny டைப்புங்க இது. கிட்டத்தட்ட பின்னியோட ஈக்குவலன்ட் லுக்கு இந்த சேலை கொடுத்துருது. ரொம்ப அழகா இருக்கு, அருமையாக இருக்குது சேலை.
யூனிஃபார்ம் வேணுமா கிடைக்கும்.
யூனிஃபார்மும் கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. அதில் வந்துட்டு உங்களுக்கு சில்வர், காப்பர், கோல்டு, ஆன்டிக் எல்லா ஜரிகையுமே இருக்குது. இப்போ நம்ம பீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறது ஒரு சில்வர் பீஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஃபுல் ஸ்டோன் இருக்கு. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே கால்ல இருந்து மேலே முட்டிக்கு மேலே வரைக்கும் இந்த ஸ்டோன் ஒர்க் வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் சில்வர் ஃபினிஷ்ல கைக்கு வந்து நல்ல பார்டர் வர மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு சாரி கலெக்ஷன். இந்த கலர்ஸ் எத்தனை கலர்ஸ் கிடைக்கும்?
இது கோல்டன் 6 கலர் வரும். Golden silver.
Okay, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க. டோலா டிஜிட்டல் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. டோலா சில்கே டிஜிட்டல் பிரிண்டட் கலெக்ஷன், நல்ல ஹெவியான கலெக்ஷன், செம சீப்பான பட்ஜெட்ல வந்திருக்குதுங்க. 400 ப்ளஸ் ரேஞ்சஸ் தான் சொன்னாங்க. Exact price energy
Exit 425.
425, வெறும் 425 ரூபாய்க்கு இந்த ஹெவி கலெக்ஷன் கிடைக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன பார்டர் வேணா சின்ன பார்டர் எடுத்துக்கலாம், ஹெவி பார்டர் வேணா ஹெவி பார்டர் எடுத்துக்கலாம். அதுலேயே வந்து மிக்ஸ் அண்ட் மேட்சாக எல்லா கான்ட்ராஸ்ட் பார்டரு, கோல்டு, சில்வர் எல்லாமே இருக்குது. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. 425 மட்டும் தான் இதோட ப்ரைஸு.
அடுத்தது 495 ருபீஸ்.
அடுத்ததான் ஓகே, 495 ருபீஸ். இதெல்லாம் இன்னமும் நிறைய கடைகள்ல 560 ரூபாய்க்கு தான் வித்துட்டு இருக்காங்க. பட் திக்கம்ல இதை வந்துட்டு வெறும் 495 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. விசிறி மடிப்பு குபேரப்பட்டு கலெக்ஷன், சூப்பர் வாவ் கலெக்ஷன், ரொம்ப அருமையா இருக்குதுங்க. இதுல வந்து டிசைன்ஸ் இது எல்லாமே புது டிசைன்ஸ். இப்போ நம்ம இது வரைக்கும் வீடியோல பார்க்காத டிசைன்ஸாக தான் இருக்கு. அண்ட் கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சூப்பரான கலர்ஸாக இருக்கு. கான்ட்ராஸ்ட் பேஸ் வேணா அந்த மாதிரி வந்து பார்டர் கான்ட்ராஸ்ட்லேயே அந்த பிரிண்டட் ஒர்க் கொடுத்துருக்காங்க, அதை எடுத்துக்கலாம். இல்லை வேணாம் அப்படின்றவங்க நீங்கள் வந்துட்டு நார்மல் ஷேடட் கூட எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. இதை பாருங்க, செமையா இருக்கு பாருங்க.
டபுள் ஸ்டோன் ஒர்க்கு, ஒரு காப்பர் ஸ்டோன் பேஸும் ஒரு ஒயிட் ஸ்டோன் பேஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது சேலை, சூப்பராக இருக்குது. அண்ட் ஃபுல்லாகவே வந்துட்டு டபுள் கலரும் இருக்குது. அதில் மல்டி கலர் ஸ்டோன் பூவில் வந்துட்டு மல்டி கலர் கொடுத்து அதில் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
பூவில் ஒர்க் இருக்கு. பூ
ஆனால் அதை சுற்றி கொடுத்துருக்கக்கூடிய அந்த லைட் ஷேடட் கலர் வந்து ரொம்ப அழகாக அந்த சேலையை எடுத்து காமிக்குது. சூப்பராக இருக்குது. ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரையாங்கிள் பேஸில் ஸ்டோன் ஒர்க் கூட வந்துடுது ப்ளவுஸு கைக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க. சேலை செமையாக இருக்குங்க. நார்மலாக பார்க்கும்போது ஒரு சேலையோட வியூ தெரிய மாட்டேங்குது. ஓப்பன் பண்ணும்போது வேற லெவலில் இருக்காங்க. இதை பாருங்க.
இது இப்போ பார்த்ததுல light colour.
Okay, light colour. So இதுலேயே அதே மாதிரி பூவில் வந்துட்டு டிசைனு ஷேடு ஒர்க் வரும்.
பூ ஒர்க் தான்
ஓகே, செமையாக இருக்குங்க. இந்த டிசைன் இப்போ புது டிசைன் தான் நினைக்கிறேன்.
சேம்.
ஓகே, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணலாமா?
இந்த
ஓகே, லாவெண்டர் கலர் ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே நல்ல லைட் ஷேடட் கலர், சூப்பர் கலர்ஸாக தான் இருக்குது. Light shaded colour. வா, இதுலேயும் அதே மாதிரி தான் ஃபுல்லாக வந்து அந்த பூக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருந்த மாதிரி இந்த லீஃப் போட்டிருக்காங்க.
லீஃபில் ஒர்க்கு,
லீஃபில் வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. கீழே ஃபுல்லாகவே டபுள் ஸ்டோன்.
லாவெண்டர் ப்ளவுஸ்.
இதுலேயும் copper and white base stone works தான், டபுள் ஷேடட் ஸ்டோன் ஒர்க். சேலை அவ்வளோ லைட் வெயிட்டட் கலெக்ஷனுங்க. ஹெவியான லுக்கை கொடுக்கும். அதே சமயத்தில் கட்டுறதுக்கு நல்லா இருக்கும். மடிப்புலாம் சூப்பராக வரும் அந்த சேலை. ஆர்கன்ஸா டிஷ்யூ சூப்பராக இருக்குது பாருங்க சேலை. அந்த துணியோட லுக்கே வேற லெவலில் இருக்குது. இந்த ஹெவி செலிப்ரிட்டிஸ்லாம் ஒரு 10,000 ரூபாய்க்கு புடவை எடுத்து கட்டிட்டு இருந்தால் என்ன லுக் கிடைக்குமோ அது இந்த சிங்கிள் சாரிலே கிடைக்குது.
முகேஷ் அம்பானி கல்யாணத்துக்கு இதுதான் கட்டியிருப்பாங்க.
ஓ அப்படியா? இதோட ப்ரைஸ் எவ்வளோங்க?
650, 750 ரெண்டு.
650, 750 தான். முகேஷ் அம்பானி கல்யாணத்துக்கு இந்த மாதிரி தான் சாரீஸ் நிறைய பேர் கட்டிட்டு இருந்தாங்க. நான் கூட நினைச்சேன் ஒரு 10,000 இருக்கும் போல இருக்குன்னு. பட் ஆனா நம்ம வந்து அந்த லுக்கை வெறும் 650 ரூபாயில கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு நொறுக்கியிருக்காங்க இந்த சேலையை. டிஷ்யூ ஆர்கன்ஸோ சேலையே சூப்பரா இருக்குது. வாஷுக்கு எப்படி ஜி இருக்கும்? நல்லா இருக்குமா?
Normal wash, normal normal.
normal wash கொஞ்சம் பக்குவமா பார்த்து வச்சுக்கிறணும். செம்மையா இருக்குங்க. ஆனா சேலையோட லுக்கு உண்மையிலே அல்டிமேட் அட்டகாசம் தான். வேற லெவல்ல இருக்குது. இந்த ஷைனிங்லாம் உங்களுக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா செம்மையா இருக்கு சேலை. அதே மாதிரி லைட் வெயிட்டட் கலெக்ஷன் அப்படின்றதுனால செம்ம லைட் வெயிட்டட் கலெக்ஷன் அப்படின்றதுனால உங்களுக்கு கட்டும்போது சூப்பராக இருக்கும். ஹெவி கிராண்ட். நம்ம வந்து ஒரு 20,000 ரூபாய்க்கு ஒரு லெஹங்கா வாங்கினோம்னா கூட இவ்வளோ ஹெவியான ஒரு பார்டரோ ஸ்டோன் ஒர்க்கோ இருக்குமான்றது எனக்கு சொல்ல தெரியல. பட் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய இந்த சாரியோட ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, இந்த பார்டர் ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, அல்டிமேட் வேற லெவலில் இருக்கு. வெறும் 650 ரூபாய்க்கு கிடைக்குது இது. ஃபுல் சாட்டின் சாரி, சாட்டின்னா full stone work, full white base stone work. ரொம்ப அழகா இருக்கு, அருமையா இருக்கு. சாட்டின் அதோட லுக்கே வேறங்க. அந்த லுக்குக்காகவே சேலை எடுக்கிறவங்க இன்னைக்கும் சாட்டின் சேலையை விரும்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சூப்பரான சாட்டின் சேலை ஃபுல்லாகவே வந்து நல்ல ஒரு ரேர் அண்ட் ரேர் ட்ரெண்டிங் கலர்ஸாக இதில் அவைலபிள் வச்சிருக்க மாதிரி செட்டை கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்குது, சூப்பராக இருக்கு. அதில் குஞ்சம் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. சேலை பறக்கிறத பாருங்க, சூப்பராக இருக்குது.
ஃபுல்லாக லைட் கலர் ரேஞ்ச்.
Light colours. Okay, என்ன ப்ரைஸிங் வரும் ஜி?
ப்ரைஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் கால்.
ஓகே, கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ சில ஐட்டம்ஸ் நம்ம ப்ரைஸ் சொல்லியிருக்கோம், சில ஐட்டம்ஸ் ப்ரைஸ் சொல்லலை. அதுவுமே எதுக்காகன்னா உங்களுக்காக தான், கஸ்டமர்ஸ்க்காக தான், யாருடைய வியாபாரம் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக தான். ஸோ புரிஞ்சுக்கோங்க மக்களே.
இந்த சாரீ பாருங்க, முகேஷ் அம்பானியோட மகன் அனந்த் அம்பானி கல்யாணம். அவங்க கல்யாணத்துல ஜோதிகா கட்டியிருந்த சேலை. இந்த சேலையோட விலை எவ்வளோ இருக்கும் நீங்களே யோசிச்சுக்கோங்க. இப்போ இதே சேலையை தீபாவளிக்காக இறக்கியிருக்காங்க. நார்மலான மக்கள் எல்லாருமே கட்டக்கூடிய அதே ப்ரைஸ் ரேஞ்சஸ்ல ரொம்ப ரொம்ப சீப்பான பட்ஜெட்ல சூப்பரா, அதுவும் வந்து அதை விட அழகா ஸ்டோன் ஒர்க் வச்சு இறக்கியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாக்ட் சாரீ கலெக்ஷனை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஜோதிகா கட்டியிருந்த சேலை அனந்த் அம்பானியோட ஃபங்க்ஷன்ல சூப்பரா இருக்கு பாருங்க. நான் சொன்ன மாதிரி அதோட அழகான டிசைன்ல பட்டர்ஃப்ளைலாம் போட்டு ஸ்டோன்ஸ்லாம் வச்சு ஃபுல்லா ஜரிகை வச்சு செமையா கொண்டு வந்தாச்சு. இதுல நிறைய வெரைட்டிஸும் கிடைக்குது. வெரைட்டிஸ் அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய டிசைன்ஸும் கிடைக்கும். அதே மாதிரி அதுல இருக்கக்கூடிய ஷேட்ஸுமே, கலர் ஷேட்ஸுமே வந்து நிறைய கலர் ஷேட்ஸ்ல வேற வேற மாதிரி கலர் ஷேட்ஸ்லையும் சாரீஸ் அவைலபிள் இருக்குது இந்த எக்ஸாக்ட் சாரீ. ஸோ இதை வந்துட்டு நம்ம எவ்வளோ ரேட்டு அப்படின்றது எல்லாத்தையுமே இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ரேட் சொல்லி தான் ஆகணும். எவ்வளோ ரேட்டுங்க?
1100.
1100. வெறும் 1100 ரூபால நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா இவ்வளவு தரமான சேலையை எடுத்துக்கலாம். ஸோ அவங்க மட்டும் தான், செலிபிரிட்டிஸ் மட்டும் தான் இந்த மாதிரி லுக்கான சாரீஸ் கட்ட முடியுமா? நம்ம அதை விட அழகா கட்டணும் அப்படின்றதுக்காக மக்களுக்காகவே ஸ்பெஷலா வந்து பாத்தீங்க அப்படின்னா டிசைன் பண்ணி நெஞ்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ வீவர்ஸ்க்கு தான் இதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா வீவிங் பண்றவங்களுக்கு தான் thanks சொல்லணும். ரொம்ப அழகா இருக்கு. இதுல இருக்கக்கூடிய ஷேட்ஸ் பாருங்க, எக்கச்சக்கமான கலர் ஷேட்ஸ் இருக்கு. ஆனா அதே மாதிரி இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டிசைன், இப்போ உங்களுக்கு இன்னொன்னு காமிச்சாங்க இல்லையா, அது ஒரு டிசைன். இதுல டிசைன்ஸும் நிறைய கிடைக்குது, வெரைட்டிஸும் நிறைய கிடைக்குது. இதெல்லாம் பாருங்க, வேற லெவல் லுக்கா இருக்கு. கலரே வந்து அருமையான அட்டகாசமான கலரா இருக்கு. ஸோ இப்போ இது வந்து ஒரு மயில் இறக்கு டிசைனா இருக்கு. இது வந்து ஒரு கியூபிக்கல் பேட்டர்னா இருக்கு. நம்ம பார்க்குற ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு வித்தியாசமான ஸ்டைல் அண்ட் டிசைன் இருக்கு. 1000 1100 ரேஞ்சஸ்ல இந்த அருமையான கலெக்ஷன் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ எது வேணும்னாலும் நீங்க அள்ளிக்கலாம். பூரா செலிபிரிட்டி கலெக்ஷன். இதை பாருங்க, சூப்பரான ஒரு மார்பிள் கலெக்ஷன், மார்பிளே ஹெவி கலெக்ஷன், ஃபுல்லாக சாட்டின் ஒர்க்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த சீக்வன்ஸ் ஒர்க்கு அப்படியே வந்து எம்போஸ் பேட்டர்னில் கொடுத்துருக்குறாங்க ப்ளவுஸுக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது, அழகாக இருக்குது சேலை பார்க்குறதுக்கு. கொஞ்சம் ஒர்க்கும் வச்சு கொடுத்துருக்காங்க. இதனுடைய கேட்லாக் இதுதாங்க. டார்க் டஸ்டி லைட் எல்லா கலர் ஷேட்ஸும் அவைலபிள் இருக்குது. கட்டினா இப்படி தான் சூப்பராக இருக்கும். அங்கங்கே வந்துட்டு அந்த லைட் ஷேடட் பேஸும் கொடுத்துருக்கனால ஒரு பாந்தினி ஸ்டைல் லுக்கையும் இது கொடுக்கும். டசல் ஒரு குஞ்சம் ஒர்க்கும் வச்சு அருமையான சேலையாக இருக்குங்க. ப்ரைஸ் வேணுன்றவங்க நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. என்னப்பா வீடியோலேயே வீடியோ காமிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இப்போ இந்த சேலையை வந்து நல்லா பாருங்க. இதை வந்து நீங்கள் கட்டினா எப்படி இருக்கும்? தாராளமாக கட்டலாம். ரொம்ப சீப்பான ஒரு கம்மியான பட்ஜெட்டில் உங்களுக்காக கட்டுறதுக்காகவே ஸ்பெஷலாக டிசைன் பண்ணி இறக்கியாச்சு. ஸோ நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் இந்த கலெக்ஷன் நயன்தாரா அனந்த் அம்பானியோட கல்யாணத்தில் கட்டியிருந்த கலெக்ஷன், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெரைட்டி கலர்ஸும் நிறைய இறக்கியிருக்காங்க. இந்த ஒரு சூப்பரான கலெக்ஷனையும் இறக்கியாச்சு, கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அருமையான sequence stone base works, tassel work, ஃபுல்லாக ஹெவி காட்டன். காட்டன் அப்படின்றதுனால உங்களுக்கு கட்டுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்லா பெருமையாக சொல்லிட்டு அழகாக கட்டிட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் நிறைய செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் இங்கே சீப்பான பட்ஜெட்டில் கிடச்சிட்டு இருக்குது. அதில் இருக்கக்கூடிய கலர் வெரைட்டிஸை பாருங்கள், செம்மையாக இருக்குது, வேற லெவல் கலெக்ஷனு. ஸோ இது எல்லாமே ஸ்பெஷல் வீடியோ, அனந்த் அம்பானி ஸ்பெஷல் கல்யாண வீடியோ கலெக்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர கலெக்ஷன் ஃபுல்லாக போய்கிட்டு இருக்குது. அது சீப்பான பட்ஜெட்டில். இது என்ன ப்ரைஸ் ஜி?
இதில் நிறைய ரேஞ்சஸ் இருக்குது.
ஓகே, பிராசோலே நியூ வெரைட்டிங்க.
1100, 1200.
பிராசோலேயே புது பிராசோ கலெக்ஷன் இது. செமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ஃபாயில் டிசைன்ஸு, அதுலேயே வந்து digital printed type, full stone softy border.
Soft border,
செமையாக இருக்குது பார்டரு. வெல்வெட் பார்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது.
emboss border மாதிரி.
எம்போஸ் பார்டரு, ஃபுல்லாக tassel work and stone work வந்து ஃபுல் ஸ்டோன் இருக்குங்க. ஃபுல் கோல்டன் ஜம்கி ஸ்டோனுன்னு சொல்லுவாங்க. அதை குட்டி குட்டியாக அழகாக நீட்டாக இருக்கும். ஸோ அந்த ஸ்டோன் பேஸ் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே எம்போஸ், அந்த வெல்வெட் எம்போஸ் ஒர்க் வந்து all over இருக்குது.
Blouse same
ப்ளவுஸ் நல்லா ஷைனிங்காக இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்கள். துணியுமே சூப்பராக இருக்குது.
contrast border blouse.
Okay, இது என்னங்க புது ஐட்டமாக இறக்கியிருக்காங்க பிராசோவில்.
இது நியூ ஐட்டம்.
ஓகே, செம்மையாக இருக்குது. இந்த ஐட்டம் ட்ரெண்ட் ஆச்சுன்னா பிராசோலாம் அடுத்து யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க மக்களே. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேலையோட லுக்கும் சரி, இதோட டிசைன் அண்ட் எல்லாமே வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. டிஜிட்டல் சாஃப்டி கலெக்ஷன் நிறைய ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. டிஜிட்டல் பிரிண்டட் கலெக்ஷனும் சூப்பராக போயிட்டுருக்கு. அதுலேயே வந்து ஒரு நியூ ஐட்டம். இதில் யூனிஃபார்ம் பீசஸும் கிடைக்கும். ஹெவி ஐட்டம், ஃபுல்லாக ஸ்டோனு, ஃபுல்லாக வந்து ஃப்ளோரல் பிரிண்டட் ஒர்க்கு. செமையாக இருக்குது பாருங்கள். சேலையே வேறு லெவலில் இருக்குது, அருமையாக இருக்குது. அண்ட் இதுக்கு ப்ளவுஸ் பீஸ் பாருங்கள், நல்லா இருக்குது.
நாலஞ்சு கலர் வரும்.
நாலஞ்சு கலர், நாலஞ்சுமே யூனிஃபார்ம் பீஸ் எப்போதுமே அவைலபிள் இருக்கா?
யூனிஃபார்ம்
ஓகே, ப்ரைஸிங் என்ன வரும்? கால் பண்ணி கேட்கணுமா?
கால் பண்ணிக்கணும்.
ஓகே, ப்ரைஸ் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நம்ம ஏன் அகைன் அகைன் ப்ரைஸ் சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிலும் சொல்லிட்டேன். நிறைய பேரோட வியாபாரம் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் மக்கள். இது பாருங்க, யூனிஃபார்ம்லேயே வந்து art silk collection, heavy silk collection, விசிறி மடிப்பு போட்டு வெறும் 475 ரூபாய்க்கு யூனிஃபார்ம் பீஸாக, அதுவும் இவ்வளோ ஹெவியான டைப்பில் ஹெவியான குவாலிட்டியில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆர்ட் சில்க் கலெக்ஷன் வெறும் 475. Super collection, wow collection. இங்கே பாருங்க, சூப்பரான கலெக்ஷன், அருமையான கலெக்ஷன் எல்லாமே வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு வீடியோவில் காமிச்சா, ஆனால் இன்னும் காமிக்காது. ஏராளமாக தாராளமாக எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த செலிபிரிட்டி கலெக்ஷன்லாம் ஜோதிகா கட்டின அந்த கலெக்ஷன்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப cheap budget. And roll Poonam collection, Poonam collection, crepe collection, marble chiffon, இந்த மாதிரி ரெகுலர் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. வெறும் 185 ரூபாலேருந்து இங்கே கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இருந்தாலும் நம்ம வந்துட்டு வீடியோவில் எல்லா டைமும் அதை காமிக்க முடியாதனால ஜஸ்ட் சும்மா ஒரு பூனம் சாரி மட்டும் காமிச்சிருந்தோம். அது போக இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது எல்லாமே ஹெவியான ஐட்டம்ஸ். சாம்பிளுக்கு சில பீசஸ் போட்டிருக்காங்க, அதையும் நான் அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆனால் அது மட்டும் இல்லாமல் எல்லாமே இருக்குதுங்க. லக்ஷ்மிபதி, விஷால், விபுல், சுபாஷ் பிராண்டு, காட்டன், செட்டிநாடு காட்டன், ஜரி கட்டம் எல்லாமே இருக்குது. அருப்புக்கோட்டை காட்டன், எல்லா காட்டனும் இருக்குது. விஷால், விபுல் பிராண்ட் இருக்குது. எல்லா பிராண்டுமே இருக்குது. அண்ட் எல்லா சேலையுமே இருக்குது. எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி மஞ்சள் சேலை, உங்களுக்கு வந்து சுங்குடி ஐட்டம் எல்லாமே இருக்குது. மவு பிரிண்ட்டு, சாஃப்டி டைப் எல்லாமே இருக்குது. சாஃப்டிலே softy silk, softy type, softy variety, mulmul softy எல்லாமே இருக்குது. ஸோ எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம் மக்களே. ஸோ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம கிரேசி தமிழச்சி சேனல்னு மொதல் இருந்துச்சு, இப்போ மதுரை தமிழச்சின்னு மாற்றியாச்சு. ஸோ Madurai Thamilachi channel, நம்ம சேனல் Madurai Thamilachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஐட்டம்ஸ் காமிக்கணும்னு தான் ஆசை, பட் கஸ்டமர் வந்துட்டே இருக்கனால நிறைய காமிக்க முடியல. ஸோ நேரில் வந்து ரீட்டைல் எடுக்கிறவங்க பார்த்து பொறுமையாக எடுத்துக்கோங்க. ரீட்டைல் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான பீசஸ் எல்லாமே காமிச்சு ஃபுல் சப்போர்ட்டும் பண்ணி கொடுப்பாங்க. ஹோல்சேல் வேணுன்றவங்க நீங்கள் ஆன்லைன் ஃபெசிலிட்டி யூஸ் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் டிக்கம் ஃபேப்ரிக்ஸை விசிட் பண்ணுங்க. அண்ட் அகைன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த சாரீஸ்ல இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. பாய் பாய் மக்களே. இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.